அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வழிபாடு நிகழ்ச்சியில் நாம் செல்லப்போகும் ஆலயம் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டத்தில் அமைந்துள்ள தமிழகத்தின் ஒரே சரஸ்வதி ஆலயம் கூத்தனூர் ஸ்ரீ மகா சரஸ்வதி ஆலயம். இந்த ஆலயத்தின் சுவாரஸ்யமான வரலாறு மற்றும் ஆச்சரியங்கள் பற்றிய முழு தகவல்களை அறிய காணொளியை முழுமையாக காணுங்கள்.
அக்ஷமாலாம் க்ஷராகாராம் க்ஷராட்சர பலப்பிரதாம் அனந்தாம் நந்தசுகதா நந்தச்சந்திர நிபானனாம்.
இக்கோவில் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் வழியில் மயிலாடுதுறையிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூரிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவிலும் பூந்தோட்டம் என்ற ஊரின் அருகில் அமைந்துள்ளது. கும்பகோணத்திலிருந்து காரைக்கால் செல்லும் வழியில் முப்பத்தி ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது இவ்வாலயம்.
நம் பாரத தேசத்தில் சரஸ்வதிக்கென்று தனி கோவில் திருவாரூர் மாவட்டம் நன்னிலம் வட்டம் பூந்தோட்டத்திற்கும் அருகில் கூத்தன் ஊரில் அமைந்துள்ளது.
இக்கோவில் சோழர் காலத்தில் கட்டப்பட்டதற்கு சான்றாக இவ்வாலயத்தில் பழங்கால கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. தற்சமயம் இக்கோவில் தமிழ்நாடு இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ளது. முன்னொரு காலத்தில் அம்பாபுரி என்று அழைக்கப்பட்ட இவ்வூர் விக்கிரம சோழனின் பேரனாகிய இரண்டாம் ராஜராஜ சோழன் தனது அவை புலவரான ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கியதாக கூறப்படுகிறது. ஒட்டக்கூத்தர் இவ்வூரில் பூந்தோட்டம் ஒன்றை அமைத்து தட்சிணவாகினியாய் ஓடும் அரசலாறு என்று வட்டார வழக்கில் அழைக்கப்படுகின்ற அரிசொல் மாநதியின் நீரால் தினமும் அம்பிகைக்கு அபிஷேகம் செய்து வழிபட்டு வந்தார். மேலும் இந்த அரசலாற்றில் கங்கா, யமுனா, சரஸ்வதி ஆகிய மூன்று புண்ணிய நதிகளும் ஒன்றாக கலப்பதாக நம்பப்படுகிறது. ஒட்டக்கூத்தரின் தொண்டில் மகிழ்ந்த நாமகள் தன் வாய்மணமாம் தாம்பூலத்தை அவருக்கு கொடுத்து வரகவி ஆக்கினாள் என்பர். இதனால் இவ்வூர் கூத்தன் ஊர் கூத்தனூர் என்று பெயர் பெற்றது.
இங்கே ஒட்டக்கூத்தர் என்ற சிறு பாலகருக்கு அருள் பாலித்து அவரால் இவ்வாலயத்தை ஜீர்ணோத்தாரணம் செய்யப்பட்டதால் இவ்வூர் கூத்தன் ஊர் என்று பெயர்.
ஒட்டக்கூத்தர் தனக்கு பேரருள் புரிந்த கூத்தனூர் சரஸ்வதியை ஆற்றுக்கரை சொற்கிழத்தி வாழிய என்று பரணி பாடியுள்ளார். ஒட்டக்கூத்தர் சரஸ்வதி தேவியின் அருள் பெற்று மூன்று சோழ மன்னர்களின் அரசவை புலவராக திகழ்ந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மூன்று நிலை ராஜகோபுரத்துடன் அமைக்கப்பெற்ற இக்கோவிலின் உள்ளே நுழைந்ததும் பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. அதையடுத்து ஆலயத்தின் மூலஸ்தானத்தில் சரஸ்வதி தேவி வெண்ணிற பட்டாடையுடன் வெண்தாமரை மீது பத்மாசனத்தில் அமர்ந்து நான்கு திருக்கரங்களுடன் வலது கீழ் கையில் சின்முத்திரையும் இடது கீழ் கையில் புத்தகமும் வலது மேல் கையில் அட்சரமாலையும் இடது மேல் கையில் அமிர்த கலசமும் தாங்கி காட்சியளிக்கிறார். ஆலயத்தின் பிரகார மண்டபத்தில் இடதுபுறத்தில் நான்கு முகங்களுடன் கைகூப்பிய வடிவத்தில் நின்ற கோலத்தில் ஸ்ரீ பிரம்மா காட்சியளிக்கிறார். அதற்கு நேர் எதிர்புறத்தில் ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் அருகில் ஸ்ரீ விநாயகர் மற்றும் ஸ்ரீ சுப்பிரமணியருடன் காட்சியளிக்கின்றார். இம்மண்டபத்தின் வெளிப்புறத்தில் ஒட்டக்கூத்தரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. முன்னொரு காலத்தில் பிரம்மதேவரும் சரஸ்வதி தேவியும் சத்தியலோகத்தில் இருந்தபடி அனைவருக்கும் அருள்பாலித்து வந்தனர். அப்போது சரஸ்வதி தேவிக்கு எல்லோருக்கும் கல்வியும் ஞானமும் வழங்கும் தானே உயர்ந்தவள் என்று ஓர் எண்ணம் ஏற்பட்டது. சரஸ்வதியின் எண்ணம் தெரிந்த பிரம்மதேவர் படைப்புத் தொழில் செய்வதால் தானே பெரியவன் என்று வாதிட்டார். முடிவில் இருவரும் ஒருவரை ஒருவர் சபித்துக் கொண்டனர். அதன்படி அவர்கள் இருவரும் சோழ நாட்டில் புண்ணியகீர்த்தி, சோபனை ஆகியோருக்கு முறையே பகுகாந்தன், சிரத்தை என்ற குழந்தைகளாக பிறந்தனர். இருவரும் திருமண வயதை அடைந்தனர். பெற்றோர் இவர்களுக்கு ஏற்ற வரனை தேடினர். அப்போதுதான் இவர்கள் இருவரும் தாங்கள் யார் என்ற விவரம் தெரிய வந்தது. ஆனால் ஒரு தாயின் குழந்தைகளாக பிறந்து சகோதர முறையில் இருப்பதால் திருமணம் செய்து கொண்டு ஊராரின் கேலிக்கு ஆளாக விரும்பவில்லை. எனவே இருவரும் சிவபெருமானை பணிந்து வணங்கி தங்களின் இக்கட்டான நிலைமையை கூறினர். இந்த தர்ம சங்கடத்திலிருந்து எப்படி விடுபடுவது என்று ஆலோசனையும் கேட்டனர். ஆனால் சகோதர முறையில் உள்ள நீங்கள் திருமணம் செய்து கொள்வது முறையில்லை. சரஸ்வதி மட்டும் இங்கே கன்னியாக இருந்து வழிபடும் பக்தர்களுக்கு கல்வி செல்வத்தை வழங்கட்டும் என்று கூறி மறைந்தார். அதன்படி சரஸ்வதி தேவி இங்கு கன்னி சரஸ்வதியாக கோயில் கொண்டுள்ளாள்.
அதன் அடிப்படையில் இக்கோவிலின் முக்கிய பிரார்த்தனையாக இங்கு வந்து வழிபடும் குழந்தைகளுக்கு சிறந்த கல்வி வளத்தை சரஸ்வதி தேவி வழங்குகிறார் என்பது நம்பிக்கை.
ஆக்சுவலாக படிப்பு நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோயிலுக்கு நான் மூணு வருஷமாக தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கேன். சரஸ்வதி தேவியோட அருள் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் என் பிள்ளைங்க நல்லா படிக்கணுங்கிறதுக்காகவும் நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறேன். அந்த கல்விக்கான எப்போவுமே நமக்கு திறந்துருக்கணும் அப்படிங்கிறதுக்காக சரஸ்வதி கோயிலுக்காக நான் வந்துட்டுருக்கேன்.
எனவே குழந்தைகள் தங்களது பெற்றோர்களுடன் தங்களுடைய தேர்வுக்கு சில நாட்களுக்கு முன் அல்லது பள்ளி தொடங்கும் முதல் நாளில் இங்கு வந்து பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் ஆகியவை சரஸ்வதி தேவியிடம் வைத்து படைத்து அர்ச்சனை செய்து வழிபடுவதை இன்றளவும் வழக்கமாக வைத்துள்ளனர். பொதுவாக கோவிலின் வாசலில் அமைந்துள்ள கடைகளில் அர்ச்சனை பொருட்கள், தேங்காய், பழம், மாலை முதலியவை விற்பனை செய்வது வழக்கம். அதற்கு மாற்றாக இக்கோவிலில் அர்ச்சனை பொருட்களுடன் சேர்த்து கல்வி சம்பந்தப்பட்ட உபகரணங்கள், அதாவது பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் முதலிய பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் விஜயதசமி நாளன்று இங்கு குழந்தைகளுக்கு வித்யா ஆரம்பம் என்கின்ற குழந்தைகளுக்கு நெல்மணியில் அச்சரம் எழுதுகின்றனர். இதனால் அக்குழந்தையின் கல்வி வளம் பெருகும் என்பது நம்பிக்கை.
நாளை விஜயதசமி சிறு பாலகர்களுக்கு அக்ஷராபியாசம் என்று சொல்லக்கூடிய தானியத்தில் அக்ஷரம் எழுதி அதன் பிறகு கல்விச்சாலைக்கு செல்வது விசேஷம்.
எங்கள் குழந்தைங்க வந்துட்டு எல்கேஜி படிக்கிறதுலேருந்து ஃபஸ்ட்டு அட்மிஷன் போடுறதுலேருந்து இங்கே தான் வந்து நாங்கள் படிக்க வச்சோம். தொடர்ந்து இந்த கோவிலுக்கு பௌர்ணமி டைம்லேயும் மற்ற நேரத்தில் குழந்தைங்கள நாங்கள் அழைச்சிட்டு வந்து இங்கே அந்த பூஜைகளை ந பார்த்துட்டு போய் நம்ம படிக்க வச்சோம்னாக்க மிக சிறந்த முறையில் அந்த குழந்தைங்க படிக்கிறாங்க, மிக அற்புதமாக வராங்க. எங்கள் குழந்தைங்க மூணு பேருமே மிகப்பெரிய நல்ல லெவலில் இருக்கிறதுக்கு அம்பாளுக்கு நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அதே மாதிரி அம்பாளை எல்லாருமே வந்து தரிசனம் பண்ணிட்டு போனோம். தமிழ்நாட்டிலேயே இந்த ஒரு கோவில் தான் த சரஸ்வதிக்குன்னு உரிய ஒரு கோவில்.
இவ்வாலயத்தின் முக்கிய விழாக்களாக ஆண்டுதோறும் வசந்த நவராத்திரி மற்றும் சாரதா நவராத்திரி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகின்றது.
இங்கு விசேஷமாக சாரதா நவராத்திரி கொண்டாடப்பட்டு வருகிறது. அதில்
மேலும் மாதந்தோறும் சரஸ்வதி தேவியின் ஜென்ம நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தில் சிறப்பு அபிஷேக தீபாராதனைகள் நடைபெறுகின்றது. இக்கோவில் காலை ஏழு மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் மாலை நான்கு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை நடை திறந்திருக்கும். இவ்வாலயத்திற்கு அனைவரும் வந்து சரஸ்வதி தேவியை வணங்கி அனைத்து விதமான நலன்களையும் பெற்றிட வேண்டுகிறோம். மீண்டும் ஒரு சிறப்பான திருக்கோவில் வழிபாட்டில் உங்களை சந்திக்கின்றோம்.